கொடுத்ததெல்லாம் கொடுத்தான், இது யாருக்காக கொடுத்தான்? எனக்காக கொடுத்தான், இது எங்க அப்பன் தானே கொடுத்தான். காலையில இருந்து திருட்டு பையன் மொபைல் கடை வேற வச்சுட்டு போட்டான்.
எப்பா சும்மா கத்தினே இருக்காதப்பா. உன் போன் சரியில்லைன்னா என்ன போய் ரெடி பண்ணுவான்னு சொல்ற. உனக்கு வேற வேலையே இல்லை, எப்ப பார்த்தாலும் என்ன எதுனா வேலை விட்டுனே இருப்ப. இந்த போனை எங்க போய் ரெடி பண்றது? அந்த முக்கில் எவனோ புது கடை திறந்துக்கிறானா, எங்க போய் பார்க்க வேண்டியதான்.
காலையில இருந்து ஒருத்தனோட காணோம். சரி, யாராவது கஸ்டமர் வரலாம், இந்த மொபைல் ஏதாவது நோண்டின்னு இருப்போம். இது வேற நம்மளுக்கு கைட்டவே தெரியாது. இது ஏதாவது பண்ணின்னு இருந்தா தான் நம்மள நம்புவாங்க, மொபைல் கடை வந்து இருக்குது உண்மைன்னு நம்புவாங்க.
ரோட்டு முனையில மொபைல் கடை இருக்குன்னாங்க. ஆமா, புது கடை ரோட்லயே போட்டு உட்காந்து யாரா இருக்கும் இது? டேய் போந்தாங்கோழி மூஞ்சிய, நேத்து வரைக்கும் மெக்கானிக் ஷாப் தான்டா வச்சிருந்தேன், நீ என்னடா மொபைல் கடை வச்சுட்டுக்கிற?
எங்க அப்பா புறம்போக்குறான்ல, அவன் என்ன பண்ணா பைக் ரெடி பண்ண தெரியாதுல்ல, அதான் மொபைல் கடை வச்சு போய்ச்சிடான்னு சொன்னா மச்சான்.
அப்படியே உங்க அப்பா எல்லாத்தையும் பிரிச்சு மேஞ்சிடுற மாதிரி மொபைல் கடை வச்சு விட்டான். உங்க அப்பனுக்கு தான் அறிவில்லை, உனக்கு மாட்டா அறிவில்லை.
டேய், எனக்கு ஒண்ணுமே தெரியாதுடா, மொபைல் கடை வச்சு விட்டா நான் பாத்துங்கிறேன், வேற என்ன பண்ண சொல்றேன் என்ன?
அதுவும் கரெக்ட் தான். நீ என்ன பண்ணுவ பாவம். டேய் மொபைல் இருக்கட்டும், மொபைல் ரெடி பண்ண எதுக்குடா ஸ்பேனரு, ஸ்க்ரூ டிரைவு, இதெல்லாம் கட்டிங் பிளேட்லாம்?
மச்சான் அது ஒண்ணும் இல்லை மச்சான், நேற்று பைக் மெக்கானிக் பண்ணல, அதை காலி பண்ணும்போது மீதி தான் மிந்திச்சு, அதான் எடுத்துட்டு வந்து மொபைல் கடையில வச்சுட்டேன். அப்பதான் மச்சான் யாரும் நம்புவாங்க.
டேய் இது எப்படா நம்புவாங்க? ஸ்பேனரு, ஸ்க்ரூ டிரைவு, கட்டிங் பிளேட்லாம் வச்சுதான் மொபைல் எப்படா ரெடி பண்ண முடியும்?
யாரும் நம்ப மாட்டாங்கன்னு தெரிஞ்சுதான் மச்சான் கடை பேர் பாரு, all in all mobile sales and service. கீழே நோட் பண்ணியா மச்சான், வேற எங்கும் கிளைகள் கிடையாது.
டேய் வேற எங்கும் கிளைகள் கிடையாதா? இன்னும் அம்பத்தூர் பக்கத்துல பேங்க் ஓபன் பண்ணிக்கிற மாதிரி வேற எங்கும் கிளைகள் கிடையாதுன்னு போட்டிருக்கேடா பாவி. உனக்கும் ஒன்னும் தெரியாது, ஏன்டா இப்படி சாவடிக்கிற?
நீ சொல்றதும் கரெக்டு தான்டா. 10 பேரை சாவ வச்சாதான் அரை வைத்தியம்னு சொல்றாங்க மக்களே. அதே மாதிரி தான்டா 10 போனை உடச்சு கிடிச்சு நோண்டி பண்ணாதான் என்ன சர்வீஸ் பண்ண நம்புவாங்கடா மக்களே.
நீ சொல்றதும் வாஸ்தவமான பேசிதானா டபரா செட்டு முக்கா.
மச்சான் எனக்கு ஒண்ணும் தெரியாது, உனக்கு ஒண்ணும் தெரியாதா. சரி நீ வா, ரெண்டு பேரும் சேர்ந்து ஏதாவது ஒண்ணு பண்ணுவோம். வர காசா ஈவினிங் ஆளு பாதி எடுத்துக்கலாம்.
தொழில் ஆரம்பிக்கிறது இருக்கட்டும்டா, இந்த போனை எங்க அப்பா ரெடி பண்ணுவான்னு சொன்னாரா. எனக்கும் ஒன்னும் தெரியாது, உனக்கும் ஒன்னும் தெரியாது. அட்லீஸ்ட் இந்த போனை நோண்டி பார்த்தனா தொழிலை கத்துப்போம்.
சரி வா, உள்ள வா, வந்து நில்லு ஃபர்ஸ்ட்.
ஐயோ ஸ்பேனர் இதெல்லாம் வச்சிருக்கானே, இதை வச்சு எப்படா இந்த போனை ஓபன் பண்றது?
டேய் இதெல்லாம் இதை எடுத்துப்படா.
டேய் அது ஸ்க்ரூ டிரைவர் ஆணியை திருப்பதுடா.
அதுவும் ஆணி திருப்பதுல இதுதான் ஆணி திருப்பா திருப்படா, ஒச்சானா கத்துக்க முடியும் பாதி.
ஐயோ டேய் எங்க அப்பன் கத்துவான்டா, தகராட்ட போவாயன்.
என்ன இதை எடுத்துக்க என்ன
டேய் அது கட்டிங் பிளேடுடா, ஒயர் புடுங்கிறதுடா.
ஐயோ, முதல்ல இந்த போனை ரெடி பண்ணணும். நம்ம புருஷன் யார்கிட்ட பேசினாலும் கண்டுபிடிச்சிடறான். நம்ம ஆள்கிட்ட கூட பேச முடியல, எப்படிதான் கண்டுபிடிக்கிறான்னு தெரியல. முதல்ல இதை மொபைல் ஷாப்ல கொடுத்து போனை ரெடி பண்ணணும். இந்த மொபைல் ஷாப்புக்கு இன்னும் எவ்வளவு தூரம் தான் போறதுன்னு தெரியலையே, எங்கன்னு தெரியலையே. All in all mobile sales and சர்வீஸா? வேற எங்கும் கிளைகள் கிடையாதா? பரவாயில்ல, புது மொபைல் கடை பழுகுது திறந்துக்கிறாங்க பழுகுது. இந்த போனை கொடுத்துட்டு நல்லா வீடியோ காலில் பார்த்து நல்லா ஆண்ட்ராய்டு மொபைலாக வாங்கினா நல்லா ரீல்ஸ் எல்லாம் பண்ணலாம். சார் சார் சார், இந்த ஃபோனை கொஞ்சம் ரெடி பண்ணி கொடுங்க சார்.
சொல்லுங்க, என்னம்மா வேணும்?
யார்கிட்ட பேசினாலும் என் வீட்டுக்காரன் புறம்பு கண்டுபிடிச்சிடுறான் சார்.
அம்மா அப்படி யாருக்கிட்டமா பேசியிருந்தா?
நைட்டு 2 மணி என் புருஷன் தூங்கிட்டான்னு நினச்சிக்கணும், என் லவர் கிட்ட பேசிட்டேன் சார். காலையில எழுந்துச்சு அவன் கரெக்டாக கண்டுபிடிச்சி சொல்றான் சார்.
டேய் என்ன சொல்ற பொம்பளை?
அதான்டா எனக்கு ஒன்றும் புரியல. உங்க நம்பர் கிடைக்குமா?
ஐயா, ரொம்ப தான் ஆசை. முதல்ல ஃபோனை ரெடி பண்ணி கொடு, அப்புறமா நம்பர் தரேன்.
விட்டா ரீசார்ஜ் தான் பண்ணி விட சொல்லுவ போல இருக்கே.
டேய் கஸ்டமர் எப்படி பேச தெரியலடா.
சாரி சாரி மச்சான்.
போனை விடுமா? என்னமாச்சே? பொம்பளை வர நம்மள நம்பி போனை கொடுத்துட்டா எப்படி ரெடி பண்றதா?
டேய் பல்பொடி வாயா, உன் எனக்கு என்னவோ தெரிஞ்ச மாதிரி எல்லாத்தையும் எடுத்து என்கிட்ட கொடுத்துட்டேன், நான் எப்படி ரெடி பண்ண முடியும்?
நீ சொல்றது வாஸ்தவம் தான். நீ ஏதாவது ரெடி பண்ணிரு, நான் அந்த பொம்பளை கிட்ட ஏதாவது பேசினுக்கிறேன்னா.
என்னது நீ பேசிட்டு இருக்கியா? நான் பேசுறேன்.
டேய் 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 இருடா,
என்ன இவங்க ரெண்டு பேரும் இப்படி சொல்லி விட்டுக்கிறானுங்களே, தலைக்கணி குத்தா விட்டா படுக்க பாய் கேப்பானுங்க பழுகுது. ஏன்பா சீக்கிரம் போனை ரெடி பண்ணி கொடுங்கப்பா, நான் போய் ரீல்ஸ் எடுக்கணும்.
உங்க ரீல்ஸ்லாம் நான் பாத்துக்கிறேன். என்ன ரீல்ஸ் ஒண்ணு பண்ணலாமா நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து?
ரீல்ஸா? நானும் காலையில இருந்து பண்ணலாம் தாங்கிறேன், பண்ண முடியல. வா பண்ணலாம்.
இதோ வரமா, உங்களுக்கு பிடிச்ச பாட்டு ஒண்ணு பாடுங்க.
சின்ன வீடா வரட்டுமா பெரிய வீடா வரட்டுமா, மேஸ்திரிக்கு சின்ன வீடு பிடிக்குமா, ஏன் மேஸ்திரிக்கு பெரிய வீடு பிடிக்குமா?
சின்ன வீடும் வேணாண்டி பெரிய வீடும் வேணாண்டி, மேஸ்திரிக்கு சின்ன வீடு போதுண்டி, இது பெரிய வீடு பெரிய வீடா இருக்குடி, இந்த மேஸ்திரிக்கு பெரிய வீடா இருக்குடி.
வேலையை போய் பாரு, வேலையை பாடுறானா,
மச்சான் கம்முனு மச்சான், ஆண்டியே இப்பதான் கூப்பிட்டு இரு மச்சான்.
வேலையை பாடுறானா.
சின்ன வீடும் வேணாண்டி பெரிய வீடும் வேணாண்டி, மேஸ்திரிக்கு சின்ன வீடு பிடிக்குண்டி, இந்த மேஸ்திரிக்கு பெரிய வீடு பிடிக்குண்டி.
டேய் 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 டேய், இந்த உட்கார வேலையை பாடுறா, வேலையை பாடுறா. ரீல்ஸ்
ஏய் ரீல்ஸ் தானே பண்ணா அக்கா, எனக்கு தெரிஞ்ச அக்கா,
தெரிஞ்சாக்காவா? சரியா போன் ரெடி பண்ணிட்டேன், ஒரு காசு வாங்கி கொடுத்துட்டு.
அதுக்குள்ள ரெடி பண்ணிட்டியா?
ஆமா, பின்ன நீ ரீல்ஸ் அரை மணி நேரம் பண்ண என்ன பண்ண முடியும்?
ஓ இங்கதான் பிரச்சனை.
ஆமா போ, 1000 ரூபாய்.
அட எரும மாடு, இதை இப்படி மூடி இப்படி திறந்தா சரியாயிட போகுது பிரச்சனை. இது தெரியும் ரீல்ஸ் எடுக்க முடியல ரீல்ஸ் எடுக்க முடியும்னு சொல்லியிருந்த.
ஏய் என்ன உன் ஓனர் நாள் கடை மூக்க 1000 ரூபாய் கேட்குற மொபைல் ரெடி பண்ண?
ஏ லட்டு வாய் மூஞ்சே, 1000 ரூபாய் கேட்டா கூடு, ரீல்ஸ் தான் வந்து ஆனல, அதோட அது முடிஞ்சு போச்சு. 1000 ரூபாய் போன் ரெடி பண்ணது கேட்டானா குட்டு தான் ஆகணும். ஐயே வாயை பத்தியா வண்ணாரப்பேட்டை கக்குஸ் மாதிரி.
ஐயா உன்கிட்ட போய் நான் ரீல்ஸ் பண்ண பாரு, என்ன சொல்லணும்? சார் 500 ரூபாய் வாங்கிக்கோங்க சார்.
அந்த பொம்பளை எப்படி சொல்லுது 500 ரூபாய் தரேனதா?
டேய் 500 ரூபாய் தந்தேன்னு சந்தோஷப்பட்டுக்கோ, விட்டா உன் கூட ஒரு ரீல்ஸ் பண்ணிட்டு 500 ரூபாய் கழிச்சுட்டு போயிடும். 500 ரூபாய் வாங்கிக்கூடா முதல்ல.
ஆமா அம்மா, 500 ரூபாயாச்சும் கொடுமா.
என்கிட்ட ஒன்றும் காசு இல்லாம இல்ல, இந்தா பொடி 500 ரூபாய். நான் ரீல்ஸ் பண்ண போறேன்.
ஐயே ஓட்ட கொடுப்ப முடிஞ்சு என்ன பேச்சு பேசுது.
போவோமா கோலம்.
ஃபோனே ஒர்க் ஆக மாட்டேங்குது காலையில இருந்து விளையாடி விளையாடி. சரி மொபைல் ஷாப்புக்கு போலாம்.
ஆமாக்கா, சர்வீஸ் பண்ணி நீ கொஞ்ச நேரம் நான் கொஞ்ச நேரம்.
ஆ ஓகேடா.
டேய் திட்டு பையா, முதல்ல இந்த போன் ரெடி பண்றது எக்யூப்மெண்ட்லாம் போய் பாரிஸ்ல வாங்கிட்டு வாடா.
டேய்
எதுவுமே இல்லாம ஸ்பேனரு கத்தி கடலை வச்சுன்னு இந்த பில்டிங் தாண்டா கட்ட முடியும்.
அதெல்லாம் இருக்குது இருக்கட்டும், 20 வருஷம் ஓட்டுவோம். அவன் தான் திறமசாலி. வேலையை பாடுறான், ஏன்னா வராங்களா பாடுறா சுத்தி.
திறமைய பத்தி இவெல்லாம் பேசுற மாதிரி ஆயிடுச்சு பத்தியா.
இந்த மாதிரி எதனா பேசுனா குடலாச்சு கொண்டுரும் உன்னை. வேலையை பாடுறான்,
டேய் இப்படிலாம் நான் வரலடா, நான் போயிடுவேன்.
உன்னை வச்சுக்கிறதே தண்டம். இதுவா நீ ஓவர் நக்கலா பேசுனீங்களா?
டேய் அண்ணக்கூடா முக்கா, என்னாலாம் முடியாது, அடிச்சு கிச்சு சாவச்சுனா அவள் தான் உன்னை.
ஆ எனக்கு தெரியும் உன்னால ஒண்ணே முடியாதுன்னு, அதான் உன்னை கூட வச்சுன்னுக்கிறேன்.
அடப்பாவி, இவ்வளவு நாள் இது தெரியாம போச்சடா எனக்கு.
டேய் அங்க பாரு, புதுசா மொபைல் ஷாப் ஓபன் பண்ணிருக்காங்க.
ஏய் ஆமா, ஆல் மொபைல் சேல்ஸ் அண்ட் சர்வீஸா? வா அங்க போய் சர்வீஸ் செஞ்சிடலாம் வா.
வா போலாம்.
டேய் அந்த ஸ்பேனர் முறுக்கின்னு இருக்கேன்.
டேய் அந்த குசுமா ரெண்டு வந்து என்னன்னு கேளுடா.
இதுக்கு எதுக்கு போன் எடுத்துட்டு வந்துக்குது? எப்பா என்னப்பா வேணும்? இங்க விளையாட்டு பொருள் எல்லாம் விற்கிறது இல்ல.
பா ஃபேன்சி ஸ்டோர் போங்க அங்க.
நாங்க ஒன்றும் ஃபேன்சி ஸ்டோர்ல பொருள் வாங்க வரல, நாங்க போன் சர்வீஸ் விட வந்திருக்கோம்.
என்னது மொபைல சர்வீஸ் கூட வந்திருக்கீங்களா?
இன்னும் பைக்கை சர்வீஸ் விடுற மாதிரி சொல்றியப்பா. மொபைல் தானப்பா, கூடு, என்ன பிரச்சனைன்னு சொல்லு, ரெடி பண்ணி கொடுத்துறோம் பக்காவா.
குடுப்பா மொபைல் காமிப்பா பார்க்கலாம்.
இந்தாங்க அங்கிள், காலையில கேம் விளையாடு, இந்த ஃபோனே டெட் ஆயிடுச்சு, ரிப்பேர் பண்ணித்தாங்க.
டேய்
டேய், டப்பா போனே உனக்கு ரெடி பண்ண தெரியாது, இவ்வளவு பெரிய போனை எப்படிடா ரெடி பண்ண போற?
டேய் அதே டவுட் தான் எனக்கும். சரி சரி இரு, எப்படியா சொல்லி சமாளிக்கிறேன். மா இந்த போனை கொடுத்துட்டேன், நாளைக்கு காலையில ரெடி பண்ணி வைக்கிறேன்.
1500 ரூபாய் காசு ஆகுமா?
ஒரு 3000 சொல்டா, பெரிய போன்டா.
டேய், பெரிய போன்லடா, அதுல எதுவும் ப்ராப்ளம்லாம் கம்மியா இருக்கும் போல, நம்மளுக்கே ஒன்றும் தெரியாது.
மா அட்வான்ஸ் ஒரு 1000 கொடுத்துட்டு போமா.
என்னது 1500 ரூபாவா? எங்க வீட்டுல 5 10 தான் தருவாங்க. நாளைக்கு எங்க அப்பா கூப்பிட்டு வந்து வாங்கிக்கிறேன்.
ஆமா அங்கிள்.
டேய் என்ன அந்த குட்டி குஞ்சான எப்படி சொல்லுங்க, ஒரு 100 அட்வான்ஸ் கொடுத்துட்டு போகணும்னு பார்த்தா ஒன்றும் கிடைக்காது போலுக்குதா.
டேய், அதுங்க வீட்டுல 5-10 தான் தருவாங்க, இது எங்கடா 1500 ரூபா தரப்போகுது? இதுல வர நீ 3000 ரூபாய் கேளு, 2000 ரூபாய் கேளு, இழுத்தியடா பாவி.
டேய்
ஏமா நீ போயிட்டு வாங்க, நாளைக்கு காலைல உங்க அப்பா அம்மா யாராவது கூட்டு வாங்க. 1500 ரூபாய் இல்லாம இந்த போனை தரமாட்டோம்.
பசங்க என்ன வித்துலாமா ரெடி பண்ணியா?
ஏய் திட்டு போயா, அதெல்லாம் வேணாம்டா, கம்முனுடா.
டேய் அது சின்ன பசங்க ஏமாத்து, நாளைக்கு வந்தா.
அப்படியா இருந்தா?
ஆ ஒரு 3 ரூபா போகும்டா.
ஆஹா, நல்ல ஐடியா இருக்கு. ஆஹா சரிடா.
டேய் என்ன வராங்களா பாரு, வித்துடலாம் இதை. ஏமா நீங்க போய் நாளைக்கு காலையில வாங்கம்மா, போங்கம்மா.
நாளைக்கு காலைல வந்துருங்க 11 மணிக்கு.
முக்தா, இவங்க நாளைக்கு வர சொல்றாங்க, அதுவும் கடையை பிளாட்ஃபார்ம்ல போட்டு சொல்றாங்க. முக்தா, உங்களை நம்பலாமா? எனக்கும் அதே டவுட் தான். நான் வந்ததுலேருந்து ரெண்டு பேருமே திருட்டு மொழி முழிச்சிருக்காங்க.
மாப்பிள இந்த குட்டி சும்மா ஒன்றும் போகவே இல்லைடா, என்னடா பண்றதா?
நீ சொல்லி அமுச்சு விடுப்பா. எப்பா நாளைக்கு காலைல 11 மணிக்கு உங்க அப்பாவோ இல்ல உங்க அம்மாவையோ கூட்டுனு வா, கண்டிப்பா போன் ரெடி பண்ணி வச்சிடறோம். ஆனா 1500 ரூபாய்க்கு கம்மி தரவே மாட்டோம்ப்பா.
தம்பி உன் போனு புது போனு மாதிரி இருக்கும், நம்பி வா, வாங்கிட்டு போய்க்கினே இரு.
அங்கிள் நீங்க சொல்ற நம்பி போறோம், நாளைக்கு கண்டிப்பா வருவோம்.
ஆமா அங்கிள்.
டேய் ஆ ஆமா ஆ
எப்பா ரெண்டும் போயிடுச்சுங்கடா. இந்த பாரு, இந்த மொபைலை நல்லா ரெடி பண்ணி ஒரு நல்ல ரேட்டுக்கு வித்தரலாம்.
கரெக்டு. நான் கூட போவாதுங்க குசுமானுங்கன்னு நினைச்சேன்.
எப்பா
எங்கேயோ புதுசா ஆளினால் மொபைல் கடை திறந்துக்கிறாங்களாமே, அங்க போயிட்டு இந்த போனை கொஞ்சம் ரெடி பண்ணிட்டு வருவோம். வா போலாம். ஏய் இதோ இருக்குடா அந்த கடை, வா.
ஆ சொல்லுமா.
மொபைல் கொஞ்சம் ரிப்பேர் ஆயிடுச்சு, ரெடி பண்ணி கொடுக்க முடியுமா?
மொபைல் ரிப்பேர் ஆயிடுச்சு, ரெடி பண்றதுக்கு நாங்க ரெண்டு பேரும் உட்காந்துட்டு இருக்கோம்.
அம்மா உப்பு கல்லு மாதிரி உக்காந்துங்கிற ஓனரு அசிஸ்டன்ட் உட்காந்துங்கிறான், இது கூட தெரியல உங்களுக்கு மொபைல் சார்.
எனக்கு உடனே கொஞ்சம் வேணும். இந்தாங்க. இல்லை சார், இவ்வளோ ஃபோன் வச்சுக்கிறீங்க, எனக்கு கொஞ்சம் உடனே வேணும், அதுக்கு தான்.
இந்த மொபைலை நான் ரெடி பண்ணோம்.
வேற சார்?
ஏய் இங்க பாடுற நிலைமைய.
ஏமா 1950ல வந்த போனுமா இது? இப்ப இது மாதிரி போனு பாருமா, இது மாதிரி போனு காலமா இது? டேய் ஏதோ பேசி அனுப்பிச்சு விட்றேன் போடா.
ஐயா, இந்த போனை வச்சுதான் எங்க அம்மா எல்லாருக்கும் கால் பண்ணி பேசிட்டு இருப்பாங்க.
இந்த போனை வச்சு உங்க அம்மா எல்லாருக்கும் போன் பண்ணி பேசுறாங்க. டேய் யார்கிட்டடா கதை கதையா விடுற?
சத்தியமா அங்கிள், எங்க அப்பா கூட துபாயில தான் இருக்கிறார். நேத்து கூட கால் பண்ணி ஒரு மணி நேரமா பேசியிருந்தாங்க அம்மா.
ஆமாம்ப்பா, என் பையன் சொல்றது உண்மைப்பா, நம்புங்க.
அட கோலி சோடா மூஞ்சி. சரி அதெல்லாம் இருக்கட்டும், இப்ப இந்த மொபைல்ல என்னவா பிரச்சனை?
தண்ணியில ஊந்திச்சுப்பா மொபைல், அதுல இருந்து போனே ஒர்க் ஆகல. நானும் எப்படி எப்படி தொடச்சிக்கிடுச்சு பார்த்தேன், அதுக்கப்புறம் தான் தேடின்னு வந்தேன் உங்க கடைக்கு.
டேய் இந்த போனை கூட, இந்த போனு நேத்து தண்ணில விழுந்துச்சு, இது வந்து உனக்கு பேச முடியல, நம்மளும் இதை நானு.
ஆமாப்பா உண்மைதான், துபாய்க்கு ஓடி போனேன் என் புருஷன் மேல சத்தியமா சொல்றேன். என்னப்பா சொல்லு.
இப்போ புரியுது உன் புருஷன் எதுக்கு துபாய்க்கு ஓடி போனாரு.
மாப்பிள்ள ஒரு ஐடியா வச்சுடா, ரெண்டு சின்ன பசங்க மொபைல் கொடுத்துட்டு போனாங்கல்ல, அந்த மொபைல் ரெடி பண்ணிட்டேன்.
ஆமா ஆமா.
நைஸா இதுகிட்ட கட்டிட்டு தான் எப்படியா பேசி.
ஏமா இந்த போன்லாம் இதுக்கு மேல ரெடி பண்ண முடியாது. இது பழைய காலத்து போனு, 1950ல வந்த போனு. அதுக்கு பதிலா செகண்ட் ஹேண்ட்ல ஒரு போன் இருக்கு, வாங்கிக்கிறீங்களா?
சூப்பரா வீடியோ கால் பேசலாம் துபாயில உங்க புருஷனுக்கு.
ஆமாமா, நம்புங்க அவர் சொல்றத.
வேணாம் வேணாம், எனக்கு அதே ஃபோன் தான் வேணும். எங்க வீட்டுக்காரர் விட்டுட்டு ஓடினாலும் முதல் முதல்ல எனக்கு ஆசையா வாங்கி கொடுத்த ஃபோன் அது. என்னப்பா
அம்மா இந்த ஃபோன் மட்டும் வாங்கி கொடுங்கம்மா, இதுல நல்லா நான் கேம் ஆடலாமா, ஒரே ஒரு டைம்மா வாங்கி தாங்கம்மா.
என்னடா சொல்ற?
ஏமா அதான் பையன் ஆசைப்பட்டு மொபைல் கேக்குறான்ல, வாங்கி கொடுமா. நீயும் துபாயில இருக்க உன் புருஷனுக்கு அடிக்கடி வீடியோ கால்லாம் பண்ணி பேசிக்கலாம், வாட்ஸ்அப்ல மெசேஜ் பண்ணலாம், எல்லா வசதியும் இருக்குமா இந்த போன்ல. ரொம்ப கம்மியா தரோம், சீப்பான ரேட்டுக்கு.
அப்படியா சொல்றீங்க? அந்த போன்ல அவ்வளவு விஷயம் இருக்குதா? எவ்வளவு அந்த போன்? எதை காமிங்க பாக்கலாம்.
அம்மா அந்த போனாமா இங்க பாருமா, வெளியில இந்த போனை வாங்கினா 10,000 ரூபாய், எங்க கிட்ட வெறும் 5000 ரூபாய் வித் இஎம்ஐயோடமா.
தம்பி சொல்லுப்பா உங்க அம்மா கிட்ட, இந்த ஆஃபர் எங்கேயுமே கிடைக்காது, எங்களுக்கு வேற எங்கும் கிளைகளும் கிடையாது. இந்த மொபைலு 5000 ரூபாய்க்கு செம ஒர்த்து. உங்க அம்மா கிட்ட சொல்லி வாங்கிக்கோப்பா, பப்ஜிலாம் சூப்பரா விளாடலாம்.
அம்மா அந்த ஃபோன் வாங்கி கொடுத்தாதாம்மா நான் வீட்டுக்கு வருவேன், இல்லை நான் வரமாட்டேன்.
என்னடா திடீர்னு இப்படியே அடம் பிடிக்கிற? உங்க அப்பா கிட்ட ஒரு வார்த்தை கூட கேட்கல.
மாப்பிள்ள இப்பதான் நான் டேக்ஸா முடிஞ்சு வைக்கு வந்துச்சேன், நைஸா தள்ளி விட்டுறா.
ஏம்மா இந்த போன் வாங்கிக்கினேன், 5000 ரூபாய் காசை கொடு.
சரி சரி இந்தாங்க போனை கொடுங்க, பையன் வேற ஆசைப்பட்டான். இந்தாங்க,
5000 ரூபாய் கரெக்டாகுதாம்மா?
எல்லாம் கரெக்டா இருக்குதுப்பா, எண்ணி பாத்துக்கோ.
ஆ ஓகேம்மா. வீட்டில் போய் நல்லா சார்ஜ் போடு, அப்போதான் சூப்பர் ஃபோன் இது.
5000 ரூபாய் கொடுத்து போனை வேற வாங்கிட்டோம். அடுத்த மாசம் வீட்டு செலவுக்கு என்ன பண்றது தெரியல.
அதெல்லாம் பாத்துக்கலாம்மா, வாங்கம்மா.
எப்பா டிஸ்ட்ரிபியூஷனுக்கு மூஞ்சிக்கிட்ட 5000 ரூபாய் வாங்கறதுக்குள்ள பெரும் பாடாயிடுச்சுடா.
மாப்பிள்ள அந்த ரெண்டு புஷ்மானுங்க வந்துட போதே, வந்துச்சுன்னு வச்சுக்க அந்த மொபைல கேட்பாங்க, நம்ம என்ன பண்றது?
ஆமா ஆமா,
கடை யார கட்டு ஓடி போடலாம்.
ஐயோ நீ சொல்றது வாஸ்தவம். வா வா, கடையை ஏற கட்டு. இதை தூக்கு, இதை தூக்கு, அப்படியே டவலோட தூக்குடா. எப்பா அது வந்துச்சுன்னு வச்சுக்கோ, அவ்வளவுதான் வாய் முடியும்.
ஓட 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 ஓட.
எப்பா 5000 ரூபாய் கட்சிடா போதும்டா, இன்னைக்கு பொழப்பு ஓட்டியாச்சு. நாளைக்கு ஏதாவது கதையை பார்ப்போம்.